வணக்கம். சென்னையின் மிக நீளமான மேம்பாலம் இருளில் மூழ்கும் அவலம். உயிர் பலி ஏற்படும் முன் நடவடிக்கை எடுக்க வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் கோரிக்கை. சென்னை அடுத்த மேடவாக்கம் பகுதியில் உள்ள மேம்பாலங்களில் இரவு நேரங்களில் மின் விளக்குகள் தெரியாததால் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். வாகன முகப்பு விளக்கு வெளிச்சத்திலேயே பயணிப்பதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. சென்னை மேடவாக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு மேம்பாலங்கள் புதிதாக திறக்கப்பட்டன. தினமும் லட்சக்கணக்கான வாகன ஓட்டிகள் இந்த மேம்பாலத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்பொழுது மேடவாக்கம் மேம்பாலத்தில் இரவு நேரங்களில் மின் விளக்குகள் எரியாத காரணத்தினால் வாகன ஓட்டிகள் வாகனங்களின் முகப்பு விளக்குகளின் வெளிச்சத்திலேயே பயணித்து வருகின்றனர். இதனால் அவ்வப்போது விபத்துகளும் ஏற்படுகிறது. அதேபோல் பாலம் முழுவதும் இருள் சூழ்ந்திருப்பதால் இரவு நேரங்களில் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருகிறது. சென்னையின் மிக நீளமான இந்த மேடவாக்கம் மேம்பாலத்தில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமான பொதுமக்கள் காலை மற்றும் மாலை வேளைகளில் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது மின்விளக்கு எரியாமல் இருளில் மூழ்கியுள்ள இந்த மேம்பாலத்தில் இரவு நேரங்களில் நடைபயிற்சி மேற்கொள்ளும் பெண்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகின்றனர். ஒரு சிலர் இரவு நேரங்களில் மேம்பாலத்தின் மேல் ஓரமாக நின்று மது அருந்திவிட்டு காலி பாட்டில்களை அங்கேயே போட்டுவிட்டு செல்கின்றனர். அதேபோல் காதல் ஜோடிகள் இரவு நேரங்களில் அமர்ந்து கடலை போட்டு வருகின்றனர். இதனால் பெண்கள், அப்பகுதி வாகன ஓட்டிகள் உள்பட அனைவரும் முகம் சுளித்தபடி செல்கின்றனர். இந்த மேடவாக்கம் மேம்பாலத்தில் இந்த மின் விளக்கு பிரச்சனை பல மாதங்களாக நீடித்து வருகிறது. பல்வேறு விபத்து மற்றும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கையாக உள்ளது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண அரசு நடவடிக்கை எடுக்கின்றதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.